பெருமைக்குரிய பெரியவர்களை, பெற்றோர்களை, நண்பர்களை, குழந்தைகளை அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். என் பேர் தாமஸ் ஹிட்டோஷி புரூக்ஸ்மா. சொந்த ஊர் சியாட்டல். அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தாலும் கடந்த இருபத்தாறு வருஷமாக தமிழ் ஆழமாக படிச்சுக்கிட்டே வரேன். அதில் மொத்தமாக அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டிலேயே இருந்து மதுரையிலையும் மதுரை பக்கத்தில் ஒரு கிராமத்திலையும் தங்கிக்கிட்டு தமிழ் பேராசிரியராகிய முனிவர் கு வே ராமகோடி அவர்களிடம் பேச்சு தமிழும் எழுத்து தமிழும் தமிழிலக்கியமும் பயின்றேன். வாத்தியார் வலியுறுத்த திருக்குறளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கேன். கவிநயத்தோடு மொழிபெயர்த்திருக்கேன். கவிநயம் இருந்தால் தான் ஆங்கிலத்திலையும் விரும்பி படிப்பாங்கன்னு என்னுடைய உறுதியான நம்பிக்கை. ஒரு எடுத்துக்காட்டு, செய்நன்றி அறிதல் என்னும் அதிகாரத்தில் பயன்தூக்கர் செய்து உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது என்று பாடியிருக்கிறார் திருவள்ளுவர். இக்குறள் எதுகை மோனையோடு மொழிபெயர்த்திருக்கேன். எதுகை மோனை ஆங்கிலத்தில் இருக்கான்னு கேட்குறீங்களா? எதுகை மோனை தமிழுக்குரியது தான். ஆனால் ஆங்கிலத்தின் யாப்பிலக்கணத்தை நன்கு தெரிந்து கொண்டால் ஆங்கிலத்திலும் எதுகை மோனை போன்றதொரு அமைப்பு இருந்திருக்கு என்று தெரியும். அதை வைத்துக்கொண்டு இக்குறள் குறளாகவே மொழிபெயர்க்கலாம். The weight of good done without weighing results, grace greater than oceans. Tukar, tukin, weight, weighing, நயன், நன்மை, grace, greater. இவ்வாறே ஆங்கிலத்திலும் திருக்குறள் திகழ்ந்து வாழ முடியும். என்னுடைய தமிழ் கற்கும் பயணத்தை பற்றி பேச சான் பிரான்சிஸ்கோ வளைகுடா பகுதி தமிழ் மன்றம் நடத்தும் முத்தமிழ் விழாவில் கலந்து கொள்ள மிக்க மகிழ்ச்சியோடு வருகிறேன். நீங்களும் வாங்க, நம்ம ஒன்றா உட்கார்ந்து ஆறாமற பேசி உரையாடி மகிழ்ந்துருவோம். வாழ்க வள்ளுவர், வாழ்க திருக்குறள், வாழ்க தமிழ் மொழியே. நன்றி, வணக்கம்.